இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மணக்குள விநாயகர் ஆலய தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வேலைக்கு ஆள் சேர்ப்பதாக கூறி போலி விளம்பரம், ஜிப்மர் நிர்வாகம் எச்சரிக்கை. பழைய நாணயங்கள் வாங்குவதாக கூறி நூதன முறையில் மோசடி, ஆன்லைன் மோசடி கும்பலுக்கு போலீசார் வலை. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் அறுபத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருத்தேரில் எழுந்தருளிய விநாயகரை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலின் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். மேலும் திருத்தேரோட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகருக்கு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாட்டுடன் விநாயக பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இந்த திருத்தேரில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர். ஃபேஸ்புக்கில் வந்த பழைய நாணயங்கள் வாங்கப்படும் என்ற விளம்பரத்தை நம்பி நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய் பணத்தை இழந்த வில்லியனூர் ஆசாமி. வில்லியனூரை சேர்ந்த ஒருவர் பழைய நாணயங்கள் சேகரிப்பதில் ஆர்வமுடையவர். சமீபத்தில் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பழைய நாணயங்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குகின்றோம் என்று வந்த ஒரு விளம்பரத்தை பார்த்து அதை கிளிக் செய்து அதன் உள்ளே சென்று பல்வேறு விவரங்களை தேடியுள்ளார். அவர்களும் நபரை தொடர்பு கொண்டு உங்களிடம் இருக்கின்ற நாணயத்தின் புகைப்படத்தை எங்களுக்கு அனுப்புமாறு, எத்தனை வருடம் பழமை வாய்ந்தது என்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியும் என்றும் அதற்கு எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் தருகிறோம் என்று கூறியுள்ளனர். அதை நம்பிய வில்லியனூரை சேர்ந்த ஆசாமி தன்னிடம் இருந்த பழங்கால நாணயங்கள் மூன்றை படம் எடுத்து அவர்களுக்கு ஃபேஸ்புக் மூலமாக அனுப்பியுள்ளார். சிறிது நேரம் கழித்து மோசடி நபர்கள் இந்த நாணயங்களை நாங்கள் சோதனை செய்துவிட்டோம், இது ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான நாணயம், ஆகவே ஒவ்வொரு நாணயத்திற்கும் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் தருகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்களிடம் கட்டுக்கட்டாக இருக்கின்ற பணத்தை புகைப்படம் எடுத்து வீடியோவாக நேரில் லைவ் செய்துள்ளனர். மேலும் நாங்கள் நீங்கள் இருக்கின்ற இடத்திற்கு வருவதற்கு மூன்று மணி நேரம் ஆகும் என்று சொல்லிவிட்டு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு வில்லியனூர் நபரை தொடர்பு கொண்டு கோரிமேடு அருகே எங்களை போலீசார் பிடித்து பணம் கேட்கிறார்கள், எங்களிடம் இன்சூரன்ஸ், லைசன்ஸ், சரியான ஆவணங்கள் இல்லாததாலும் எங்களுடைய காரில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் இருப்பதாலும் இது குறித்து போலீஸ் கண்டுபிடித்து விட்டால் அத்தனையும் போய்விடும் என்று, எனவே உடனே பணம் அனுப்புங்கள், நாங்கள் வந்து கொடுத்து விடுகிறோம் என்று நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய் பணத்தை வில்லியனூர் நபர் நான்கு தவணைகளாக அனுப்பியுள்ளார். மேலும் வில்லியனூர் ஆசாமி அவர்களுடைய மொபைல் எண் இருப்பிடத்தை சோதனை செய்தபோது அரியானாவில் இருப்பது தெரிய வந்தது. மேலும் மோசடிக்காரர்கள் பணத்தை கேட்டுக்கொண்டே இருந்ததால் பணம் அனுப்ப மறுத்துவிட்டார். உடனே அவர்கள் இணைப்பை துண்டித்து விட்டார். அதன் பிறகு அவர்களுக்கு தொடர்பு கிடைக்காததால் தான் ஏமாந்து விட்டதை உணர்ந்த வில்லியனூர் சேர்ந்த அந்த ஆசாமி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இது சம்பந்தமாக காவலர்கள் இணைய வழியில் வருகின்ற எதையும் நம்பி பணத்தை அனுப்பி ஏமாற வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இணைய வழி காவல்துறை பொதுமக்களை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்கிறது. இணைய வழி மோசடிக்காரர்கள் இதுபோன்று தினம் தினம் புது புது வழிகளை கையாண்டு பொதுமக்களின் பணத்தை மோசடி செய்தும் கொள்ளையடித்தும் வருகின்றனர். ஆகவே இணைய வழியில் வருகின்ற கவர்ச்சிகரமான எந்த விளம்பரங்களையும் நம்பி பணத்தாசையில் பணத்தை மோசடிக்காரர்களுக்கு அனுப்பி ஏமாற வேண்டாம் என்று இணைய வழி காவல்துறை பொதுமக்களை எச்சரிக்கை செய்கிறது. ஜிப்மரில் வேலைக்கு ஆள் சேர்ப்பதாக வெளியிடப்படும் போலியான விளம்பரங்களை பொதுமக்கள் நம்பாமல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என ஜிப்மர் நிர்வாகம் எச்சரித்துள்ளது. ஜிப்மர் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஜிப்மரின் பெயரில் போலியான ஆள் சேர்ப்பு விளம்பரங்கள், அழைப்பு கடிதங்கள், நியமன கடிதங்கள் வழங்கி விண்ணப்பதாரர்களிடமிருந்து பண மோசடி நடைபெறுவதாக தகவல்கள் வந்துள்ளது. ஜிப்மரின் ஆள் சேர்ப்பு முறையானது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறிவிக்கப்பட்ட அதன் பிறகு உள்ளூர் தேசிய பத்திரிகைகள், வேலைவாய்ப்பு செய்திகள் உட்பட அனைத்து ஊடகங்களிலும் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. மேலும் இதற்கான தேர்வுகள் இணையதளம் மூலம் மட்டுமே நடத்தப்படுகிறது. தேர்வு மற்றும் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே ஆள் சேர்ப்பு நடைபெறுகிறது. எனவே இத்தகைய மோசடி நடவடிக்கைகளுக்கு எதிராக பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜிப்மர் ஆள் சேர்ப்பு தகவலின் நம்பகத்தன்மையை அறிய விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சரிபார்க்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry அரசு அலுவலகங்களில் சூரிய மின்சக்தியை துவக்க துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உத்தரவிட்டுள்ளார். puducherry கவர்னர் கைலாஷ்நாதன் குஜராத் மாநிலத்தில் முதன்மை தலைமை செயலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இந்த நிலையில்தான் சமீபத்தில் puducherry கவர்னராக நியமிக்கப்பட்டார். குஜராத்தை பொறுத்தவரை சோலார் மின் உற்பத்தியில் மின் மிகை மாநிலமாக உள்ளது. நாட்டிலேயே புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி திறனில் குஜராத் முன்னிலையில் இருக்க முக்கிய காரணமாக விளங்கியவர் கவர்னர் கைலாஷ்நாதன். இந்த நிலையில் அவர் தற்போது புதுச்சேரியில் சூரிய மின்சக்தி உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இங்குள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் சூரிய சக்தி மின் உற்பத்தியை துவக்க உத்தரவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து இது சம்பந்தமான விரிவான திட்ட மதிப்பீடு அறிக்கையை தயாரிக்கும் பணியை மின் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதையடுத்து அனைத்து அரசு அலுவலக கட்டிடங்களில் சூரிய சக்தி மின் உற்பத்தி விரைவில் துவங்க உள்ளது. இதற்கான அனைத்து பணிகளும் தற்போது தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பவர் ஏஜென்ட் என கூறி முப்பது லட்சம் ரூபாய் மோசடி, நிலத்தரகர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த ஈச்சங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் கதிரவன். இவர் காட்டுக்குப்பத்தை சேர்ந்தவர். மேலும் ரியல் எஸ்டேட் புரோக்கர் அபிமன்னன் மகன் லக்ஷ்மணன். அவரிடம் கதிரவன் காட்டுக்குப்பம் பாக்கியலட்சுமி நகர் பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணா அவென்யூவில் நான்கு பிளாட்டுகள் வாங்குவதற்கு முன்பணமாக இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்திருந்தார். இந்த இடம் திண்டிவனத்தை சேர்ந்த ஜாலம் சந்த் சேட் மகன் வித்யாசந்த் என்பவருக்கு சொந்தமானது. அந்த இடத்திற்கு தான் பவர் ஏஜென்ட் என்று கூறி லக்ஷ்மணன் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து இரண்டு வருட காலங்களாக நிலத்தை பதிவு செய்து தராமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் அந்த இடத்திற்கு பவர் ஏஜென்ட் இல்லை என்பதும் கதிரவனுக்கு தெரிய வந்தது. பதறிப்போன கதிரவன் பணத்தை திருப்பி தருமாறு லக்ஷ்மணனிடம் கேட்டதற்கு அவர் தருவதாக கூறி இழுத்தடித்து வந்தார். இதனால் கதிரவன் இது குறித்து கிருமாம்பாக்கம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் இது சிவில் வழக்கு என்று கூறி வழக்கு பதிவு செய்யாமல் இருந்து வந்துள்ளனர். இதில் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை செக் மூலமும் மீதி இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை ரொக்கமாகவும் கொடுத்துள்ளதால் முழு பணத்தை பெற்றுக்கொண்டதற்கு அவர் எழுதி கொடுத்த டாக்குமெண்ட் இருப்பதாலும் தனக்கு தருவதாக சொல்லிய இடத்திற்கு தான் பவர் ஏஜென்ட் என கூறி மோசடி செய்திருப்பதால் இது கிரிமினல் வழக்காகும் என்று கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி நிலத்தரகர் லக்ஷ்மணன் மோசடியில் ஈடுபட்டு இருப்பது உறுதியாக தெரிகிறது. எனவே இந்த புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்து தர வேண்டும் என்று கிருமாம்பாக்கம் காவல் ஆய்வாளருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் லக்ஷ்மணன் மோசடியில் ஈடுபட்டது உறுதியானதை அடுத்து அவர் மீது கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அகில இந்திய சிலம்பாட்ட போட்டி புதுச்சேரி ஆச்சாரியா கல்வி நிறுவனத்தில் நடைபெற்றது. சுமார் ஐநூறு வீரர் வீராங்கனைகள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் Rotary Club of Pondicherry Legacy சங்கத்தில் உள்ள ரவி சேர்மனாகவும் சரவணன் தலைவராகவும் இருப்பதால் நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தினர். புதுச்சேரியின் துவக்க விழாவிற்கு ரோட்டரி கிளப் தலைவர் கருணாநிதி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் செயலாளர் பழனி, பொருளாளர் ரகுவரன், ரீஜனல் செக்ரட்டரி கந்தன், சங்க பொறுப்பாளர்கள் மனோகரன், வெங்கடேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் ஹேண்ட் இன் ஹேண்ட் என்ற என்ஜிஓவுடன் கோவெஸ்ட்ரோ நிறுவனம் இணைந்து கடந்த ஆண்டு படித்து முடித்து தற்போது பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றும் ஆட்டோமொபைல் மற்றும் டெய்லரிங், எம்ப்ராய்டரி, ஆரி ஒர்க் பிரிவை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு தங்கள் துறை சார்ந்த அடிப்படை உபகரணங்களை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியை Hand in Hand India N G O நிறுவனத்தின் மேலாளர் ரிகன் மற்றும் முதன்மை மேலாளர் ஜான் சுகுமார் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தினார்கள்.
கோவெஸ்டோ பிளான்ட் ஹெட் செந்தில்குமார் மற்றும் கடலூர் சிஎஸ்ஆர் டீம் ராஜ்குமார் ஆகியோர் ஆட்டோமொபைல் மற்றும் டெய்லரிங், எம்ப்ராய்டரி, ஆரி ஒர்க் மாணவர்களுக்கு அடிப்படை உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றினர். சிறப்பு விருந்தினர்கள் படிப்பதை ஒரு பழக்கமாக கொள்ள வேண்டும், ஒழுக்கம், நேர்மை மற்றும் கடின உழைப்பு போன்றவை தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அத்தியாவசியமானவை என்று தனது சிறப்புரையில் எடுத்துரைத்தனர். விழாவில் கல்லூரி முதல்வர், மேலாளர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கல்லூரியில் உறுதியான வேலை வாய்ப்புடன் கூடிய பதிமூன்றுக்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி பிரிவுகளில் கடந்த பதினாறு ஆண்டுகளில் நாலாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் படித்து பலனடைந்துள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சுயதொழில் புரிவதுடன் மேலும் பலர் வெளிநாடுகளிலும் பணிபுரிந்து வருகின்றனர். சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி மாணவர்கள் சேர்க்கை இம்மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
தெரிவித்துக்கிறோம். அடுத்தபடியாக வந்து இந்த நிகழ்வை பற்றி பிரீஃபாக உங்களுக்கு விளக்கம் நம்முடைய.
வீராம்பட்டினம் கோவில் திருவிழாவில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் நிதி உதவி வழங்கினார். வீராம்பட்டினம் கோவில் திருவிழாவில் சிதம்பரம் கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நரிக்குறவர் வெள்ளிமலை என்பவரை வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற இளைஞர் கரும்பினால் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் உயிரிழந்த வெள்ளிமலை குடும்பத்திற்கு அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை தமிழ்வேந்தன் வழங்கி அக்குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்பதாகவும் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் வீராம்பட்டினம் மக்கள் குழு, கோவில் திருப்பணிக்குழு, ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் கிரண்குமார் தேசிய கொடியேற்றினார். மேலும் மாணவர்களின் அணிவகுப்பும் நடந்தது. மாணவர்கள் தேச தலைவர்களைப் போல் வேடமணிந்து வந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பள்ளி மாணவர்கள் தேசப்பற்றை வெளிப்படுத்தும் விதமாக மும்மொழியில் உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவர்கள் யோகா, சிலம்பம் போன்றவற்றை செய்து காண்பித்து அனைவரையும் அசத்தினர். விழாவின் சிறப்பு நிகழ்வாக பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றி உரை கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா ஜுவாலா காப்பகத்தில் இரவு உணவு வழங்கிய தொண்டர்கள். விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள விடுதலை கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மத்தியில் மிக விமர்சையாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுவை மாநிலம் ஊடக மைய செயலாளர் கார்முகில் அவர்கள் தலைமையில் புதுவை முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள ஜுவாலா மனநல காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இதில் தொகுதி செயலாளர் செழியன், ஜெயச்சந்திரன், மருத்துவர் ஜீவானந்தம், மாணவரணி நிர்வாகி தமிழ்மணி ராஜேஸ்வரி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் தேர் திருவிழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் மற்றும் அரியாங்குப்பம் ஐயப்ப சேவா சங்கம் மற்றும் புதுவை மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜனம் இணைந்து பக்தர்களுக்கு சமபந்தி விருந்து வழங்கினர். புதுச்சேரி மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் தேர் திருவிழா நேற்று முன்தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சமூக சேவகர்கள், ஆன்மீக பக்தர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல்வேறு இடங்களில் அன்னதானங்கள் வழங்கி வருவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக செங்கழுநீர் அம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் மற்றும் அரியாங்குப்பம் ஐயப்ப சேவா சங்கம் மற்றும் புதுவை மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜானம் இணைந்து பக்தர்களுக்கு சமபந்தி விருந்து வழங்கினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட சமாஜானம் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை சனி பிரதோஷம் வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். சிவ பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை சித்தானந்த ரத்தினம் ஜெய்சங்கர் ஐயா சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவ திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் சுமை தூக்குவோர் இறக்குவோர் நலச்சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் சுமை தூக்குவோர் இறக்குவோர் நலச்சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரியில் நடைபெற்றது. விழாவில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் மற்றும் மாநில நிர்வாகிகள் கபிலன், ஒழுங்கு நடவடிக்கை குழு சாந்தகுமார், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில நிதி செயலாளர் அன்பரசன், கட்சியின் தலைமை நிலை செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். தொழிற்சங்க துணைத் தலைவர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் மரி அந்துவான், பொருளாளர் மரி அலெக்சாண்டர், தொழிற்சங்க நிர்வாகிகள் ஸ்ரீனிவாசன், அலெக்சாண்டர், குமரன் மற்றும் கட்சியின் தொகுதி செயலாளர் இளையராசு, தி தமிழன், கருணை தாஸ், செந்தமிழ் வளவன், சுபாஷ் சந்திரபோஸ், ரான் நோரு, வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மணக்குள விநாயகர் ஆலய தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வேலைக்கு ஆள் சேர்ப்பதாக கூறி போலி விளம்பரம், ஜிப்மர் நிர்வாகம் எச்சரிக்கை. பழைய நாணயங்கள் வாங்குவதாக கூறி நூதன முறையில் மோசடி, ஆன்லைன் மோசடி கும்பலுக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.